விளைஞ்ச கத்திரிக்காய் வச்சு முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப். ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், மாடி தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு, எல்லாம் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு பின், பெருத்த தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். எல்லாம் தக்காளி போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, தேங்காய் ஒரு பத்தை, எல்லாத்தையும் போட்டு தண்ணி விட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். மாடி தோட்டத்தில் வந்து முட்டை கத்திரிக்காய் சிகப்பு வெண்டையை போடுறாங்க. அதோட சேர்த்து முருங்கைக்காய் போட்டுக்கிறோம். கத்திரிக்காயில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இதய நோயை பாதுகாக்குது. ஆன்டி ஆக்சிஜன் இருக்கிறதுனால புற்றுநோயை தடுக்குங்க. எடையை குறைக்கும், கெட்ட கொழுப்பை குறைக்குதுங்க. தோள்களை பளபளப்பாக வச்சுக்கோங்க. இதில் இருக்க சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துதுங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போடுறோம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம். அரைச்சி வச்சு விழுத போடுறோங்க. ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு ரெடிங்க.